ஹாய்ங்க, நான் உங்கள் Scottish Tamilan. எப்படி இருக்கீங்க? ஓகே, நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, லாஸ்ட் வீக் ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸோட ஒரு படத்துக்கு போயிருந்தேங்க, Gangers. எனக்கு அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே எனக்கு ஒரு அப்பீலிங்காக இருந்தது, இந்த படம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், வின்டேஜ் வடிவேல் is பேக்குன்னு. பட் உண்மையிலேங்க தேட்டரில் நாங்கள் மொத்தமே ஒரு 20 பேர் தான் இருந்திருப்போம் ஆக்சுவலி இங்கே எடின்பராவில். பட் செம்ம காமெடிங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வயிறு குலுங்க சிரித்தோம், எல்லாருமே சிரித்தாங்க. சும்மா இந்த ப்ளூ சட்டை மாறன் ரிவ்யூ அந்த ரிவ்யூலாம் கேட்காதீங்க. ஆக்சுவலி உண்மையிலே நல்லா இருந்தது, ஒர்த்து டு வாட்ச் ஆக்சுவலி. என்னென்னா வடிவேலு வின்டேஜ் வடிவேல் பேக்கு, வடிவேல் நிறைய கெட்டப்பில் இருப்பார், நிறைய காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு ஆக்சுவலி. எஸ்பெஷலி லாஸ்ட்டில் அவர் ஒரு லேடி கெட்டப் போட்டு வருவார், ஒரு 20 மினிட்ஸ் செம்ம எல்லாருமே சிரித்தாங்க. நானும் விழுந்து விழுந்து சிரித்தேன் ஆக்சுவலி, அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. எனக்கு ஓடிடியில் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில, ஆனால் தேட்டரில் ரொம்ப என்ஜாய் பண்ணி சிரித்தோம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கணுன்னு நினைக்கிறேன். சுந்தர் சி படம்னாலே கொஞ்சம் மினிமம் கேரண்டி இருக்கும். பட் இதில் வடிவேல் வந்து திரும்பி வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Because I am big fan of Vadivel. So எல்லோரும் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். பாய், தேங்க்யூங்க. இது மாதிரி நிறைய படத்தோட ரிவ்யூ சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான்.